நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
இந்த எபிசோடில் நாம் நவகோள்களில் மிக மிக முக்கியமானவர்கள் குருவும் சுக்கிரனும். தேவகுரு அசுரகுரு, தேவகுரு குரு, அசுரகுரு சுக்கிரன். இந்த எபிசோடில் நம்ம சுக்கிரனை பற்றி நம்ம பேச போகிறோம். சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவன் வாழ்வாங்கு வாழ்க்கை வாழ்வான், சுகபோக வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கும். சுக்கிரன் என்பது பணம், பொருள், லக்ஸூரி லைஃபுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், உல்லாசமான வாழ்க்கை, சந்தோஷமாக இருப்பது, சுகபோகங்களை அனுபவிப்பது. சுக்கிரன் அதாவது குருவுக்கு தனகாரகன்னு சொன்னால் அந்த சுக்கிரனுக்கு சுகபோக காரகன்னு சொல்லலாம். எப்பவுமே இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் 3 கட்டத்துக்குள்ளவே இவங்க சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்றா ஒரே கட்டத்தில் இருக்கலாம், இல்லை முன்பின் இருக்கலாம். அதனால் இவங்க எப்போ இந்த சுக்கிரன் வக்ரம் அடைகிறாருன்னு பஞ்சாங்கத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரன் ஒருவருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா அவர் கலைஞர் ஆவார், கவிஞன் ஆவான், இசை கலைஞன் ஆவான், ஏன் சிங்கர்ஸாக கூட வர முடியும். இல்லறம் இனிக்கும் சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னான். சுக்கிரன் தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே சுக்கிரன் தான். அவர் நல்லா இருப்பாரா, சுகபோக வாழ்க்கை இருக்குமா, அவருக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் ஏற்படுமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்கிறது, பறைசாற்றுவது சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கை ஒரு வறண்ட வாழ்க்கையாக, காணல் நீராகத்தான் அவருடைய வாழ்க்கை அமையும். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஆட்சி உச்சம் பெற்றால் அவங்க ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. எப்பவும் தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் மும்முரமாக இருப்பார்கள், அல்லது கவர்ச்சியாக இருப்பார்கள். இல்லை எப்பொழுதுமே தன்னை இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவங்களுக்கு ரொம்ப அதிகம் இருக்கும். இந்த மூஞ்சில் அழுக்கு வடிகிறது, எண்ணெய் வடிகிறதுலாம் இல்லாமல் எப்பவும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருப்பாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம், அதாவது ஆட்சி உச்சம் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அழகு கொஞ்சம் சிதைஞ்சாலும் அதை உடனடியாக சரிபார்த்து கொள்வார்கள். இந்த சுக்கிரனுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி. ஆக்சுவலாக சுக்கிர பகவானுக்கு ஒரு கண் உடையவர் தான் சுக்கிர பகவான் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒருவருடைய திருமண வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது சுக்கிரன் தான். அதாவது குரு பலன் இருந்தால் திருமணம் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை நல்லா இருக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஆணுக்கு சுக்கிர தசை அற்புதம்னு சொல்லுவாங்க. If condition supply, அவர் ஆட்சி உச்சமாக இருக்கார். ஏன் பெண்ணுக்கும் சுக்கிர தசை நல்லா இருக்கும், ஆதிபத்தியம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் பெண்ணாக இருந்தாலும் இந்த சுக்கிர தசை ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் வக்ரம் அடைவது என்பது ஒரு 42 நாள்லேருந்து ஒரு 52 நாள் வரைக்கும் சுமாராக வக்ரம் அடைவார் சுக்கிரன். இப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் 42 நாள் வக்ரம் அடைகிறார். இந்த சுக்கிரன் இருக்கும் இடம் இப்பொழுது சிம்மத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் சுக்கிரன், அதாவது வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது. அவன் வக்ரம் அடைஞ்சிருக்காயா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்னா அவன் வந்து எடாகுணம் பண்ணுறாயா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சால் அது வந்து தன்னுடைய இயல்பான பலனை செய்யாமல் மாறுபட்ட பலனை தரும் அப்படின்றது தான் ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. இப்பொழுது சிம்மத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் வக்ரமடைந்து சில நேரத்தில் கிரகங்கள் பின்னோக்கி பின் கற்றது பின் ராசிக்கு செல்லும், இல்லது அதே ராசியில் வக்ரம் அடைவதும் இயல்பு. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்மத்தில் இருந்து கடகம் வரை சென்று வக்ரமடைந்து கடகம் வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். வருகின்ற ஆவணி மாதம் 25ஆம் தேதி வக்ர நிவர்த்தி வருகிறார். சுமார் 42 நாட்கள் வக்ரகதியில் பலன்களை தர இருக்கிறார். சுக்கிரன் வக்ரம் பெற்றதால் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை தருவார் என்பது இப்பொழுது பார்க்க போகிறோம். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வச்சு இன்றைக்கி நிறைய ஏகப்பட்ட சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில் இருந்தால் அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், கலைஞராக இருக்கலாம், நாடக கலைஞர், இப்போ வந்து சினிமா கலைஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஈவன் சிங்கர்ஸாக இருக்கலாம், இல்லை மியூசிக் நிலையில் இருக்கலாம், இதில் அழகு நிலையங்கள் வச்சிருக்கலாம். இப்படி வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், வீட்டுக்கு அலங்கார பொருட்களை விற்பனை செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருப்பாங்க. சில பேர் சுக்கிரன் நல்லா இருந்தால் அப்படி சொல்லலாம். ட்ரெஸ் மெட்டீரியல் விற்பாங்க. ட்ரெஸ்ஸு அதாவது ஆடை அலங்கார கடைகள் வைத்திருப்பார்கள். அதாவது துணிக்கடை வச்சுருப்பாங்க, அழகு நிலையங்கள் வைத்திருப்பார்கள். இப்போது ஒரு சிலர் வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் செய்கிறவங்க மாடுலர் கிச்சன் கூட பண்ணுறாங்க. ஸோ இப்படி சுக்கிரனாலேயே வந்து சுக்கிரன் தான் அழகுக்கு அதிபதி, கலைக்கு அதிபதியாக இருக்கிறதால சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்ததுன்னா அவருக்கு அழகாகவும் கலைநயமாகவும் அவருக்கு சிந்தனை செல்லும், அவருடைய செயல் வடிவமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த சுக்கிர பகவான் இந்த சிம்மத்தில் இருந்து வக்ரகதியில் சஞ்சாரம் செய்க, அதாவது உங்களுக்கு ஆடி மாதம் முழுவதும் சிம்மத்தில் வக்ரத்தில் இருக்கிறார். ஆவணி பிறந்து கடக ராசிக்கு பின்னோக்கி சென்று சஞ்சாரம் செய்கிறார், வக்ர நிலையில் இருக்கிறார். இப்போது 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை இந்த கிரகம் வழங்கப் போகிறது அப்படின்னு பார்ப்போம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் கூட தள்ளி போகும். திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணமே பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்காது சுக்கிரன் சரியில்லைன்னா. சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா அவர் ஸ்ரீலோலன், காமத்தில் ரொம்ப அதிகமாக ஈடுபடக்கூடியவன் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய காரகத்தன்மை வந்து சுக்கிரன் வக்ரம் பெற்றால் சுக்கிரனுடைய காரகத்தன்மை சரியாக கிடைக்காது, அவ்வளோதான். சுக்கிரன் பொறுத்தவரைக்கும் நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு வந்து நல்லா அழகாக வீடு வாங்குவாங்க, கார் வசதி வச்சுப்பாங்க, ரொம்ப லக்ஸூரி லைஃப் நல்லா வாழ்வாங்க, ஒரு டிசிப்ளினாக ரொம்ப அழகாக லக்ஸூரி வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதே சுக்கிரன் வந்து வலிமை இழந்து இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கூட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். அந்த லௌகிக விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இப்படிலாம் கூட இந்த சுக்கிரன் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு பர்சனல் லைஃப், அந்தரங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய ஒரு நிலையை கூட வரும். அதாவது வக்ரம் பெற்ற சுக்கிரன் தரும் பலன்களை நம்ம பார்க்கலாம் வாங்க, ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி.
மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த சுக்கிர பகவான் ஆடி 13ஆம் தேதி வக்ரமடைஞ்சு ஆவணி 25 வரைக்கும் வக்ரமாக செயல்பட்டு மொத்தம் 42 நாள். பிறகு ஆவணி 25 வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பாசிட்டிவாக இருக்குமா, இல்லை நெகட்டிவாக இருக்குமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா? முதல்ல சுக்கிரன் இந்த தனுசு ராசிக்கு என்ன ஆதிபத்தியம்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் 11ஆம் இடம். 6ங்கிறது தீய கொடிய ஸ்தானம்னு சொல்கிறது, 11ங்கிறது நல்ல ஸ்தானம், சுபஸ்தானம். அப்போது ஒரு ஆதிபத்தியம் கெட்டவர், ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம். அப்போ இந்த சுக்கிரன் உங்களுக்கு வக்ரம் அடைவது என்பது மிக சிறப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதுவும் 9ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சு 8ஆம் இடத்து பலனை செய்வார் அப்படின்ற போது, அப்போ 6க்குடையவன் 8ல் இருக்கலாம்ல, அதாவது 9ல் தான் இருக்கிறார். வக்ரம் அடைஞ்சால் முன் வீட்டு பலன், அப்போ 8ன்னு அர்த்தம். அப்போ 8ன்னா 6 ஏற்கனவே 6ஆம் இடத்து ஆதிபத்தியம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போ இவர் 9ல் வக்ரம் அடைஞ்சால் 8ஆம் வீட்டு பலனை செய்வார்னும் பொழுது டெஃபினட்டாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல் 22 நாட்கள் ரொம்ப சூப்பர்பான ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் முதல் 22 நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீட்டை அலங்காரம் பண்ணுறவங்க, வீட்டுக்கு அலங்கார பொருட்களை விற்பனை செய்பவர்கள், அழகு நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் செய்பவர்கள், மாடுலர் கிச்சன்னு, பெயிண்டிங் பண்ணுறவங்க, பெயிண்டர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கிரனாலேயே அழகு கலைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது சுக்கிரன் ஆதிக்கம் சினிமா இண்டஸ்ட்ரி, அப்புறம் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி, அதாவது தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அளப்பரிய பலனை எதிர்பார்க்கலாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல் 22 நாள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் இவர் ஆவணி 1ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் கடகத்துக்கு போயிடுறார். கடகம் என்பது 8ஆம் இடம். 8ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறார்னு சொன்னால் அப்போ 7ஆம் வீட்டு பலனை செய்வார். அப்போ 7ஆம் வீட்டு பலனை 8க்குடையவன் 7க்குடைய பலனை செய்யும்போது நல்ல பலனாகத்தானே இருக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் சுப ஆதித்யம் இல்லை, ஆதிபத்தியம் ஆறுக்குடைய ஆதிபத்தியம் தீய ஆதிபத்தியமாக இருக்கிறதால அவர் 8ல் வந்தால் உட்காந்து வக்ரம் அடைகிறதால உங்களுக்கு டெஃபினட்டாக நல்ல பலனையே தருவார். இந்த தனுசு ராசிக்கு டெஃபினட்டாக வந்து சுக்கிரன் வக்ரம் அடைவதால் பாசிட்டிவான பலன் 42 நாளும் நடக்கும். எதிர்பார்த்தது நடக்கும், எதிர்பார்க்காத நடக்கும். இப்போ பேங்க்கில் வேலை செய்கிறாங்க, ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறாங்க, ப்ரொமோஷன் கிடச்சிரும். இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுருப்பாங்க, அதில் வேலை பார்ப்பாங்க, அதில் வந்து இது ப்ரொமோஷன் எதிர்பார்ப்பாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இது மாதிரி. அப்புறம் துணிக்கடை, ஜவுளிக்கடை, இது போன்ற இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட விபரீத ராஜயோகம் போல் உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர், இந்த நிலைகள் பக்காவாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சினிமா இண்டஸ்ட்ரி, சுக்கிரனாலே சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி. இப்போ அது கொத்தனார் மேஸ்திரி கூட வருவார் உங்களுக்கு. ஏன்னா அவர் வந்து வீடு கட்டுறாரு, அழகு அப்புறம் பெயிண்டிங் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். அதுலேயும் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, மேக்கப் மேன்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இவர் 11 கூடியவனாக இருந்தாலும் அவர் ஆதிபத்தியம் வந்து 6 கூடிய ஆதிபத்தியமாக இருக்கிறதால டெஃபினட்டாக வந்து இந்த சுக்கிரன் வக்ரம் பெற்று ஒரு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னு வைங்க, இப்போவும் வக்ரமாக இருக்காருன்னு சொன்னால் இன்னும் சொல்லவே தேவையில்ல, 3 மடங்கு வருமானம் வரும். 3 மடங்கு எல்லாமே ட்ரிபிள் ட்ரிகர் ஆகும். அப்படின்னு ரொம்ப ட்ரிகர் ஆகிடும். ரொம்ப நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் எவ்வளவோ இருக்குங்க. சுக்கிரன் ஆதிக்கம் சொன்னாலே இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம், இப்போ வந்து மண்பானை செய்பவர், இப்போது வந்து பாத்திரங்கள் செய்பவர்கள், இவங்கெல்லாம் கூட கலைநயம் மிக்கவர்கள் தான். ஸோ இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த தனுசு ராசிக்கு. நிச்சயமாக சுக்கிரன் வக்ரம் பெறுவது, அதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் இப்போ ரொம்ப நல்ல பாசிட்டிவான எனர்ஜி, ட்ரிபிள் பாசிட்டிவ்னே சொல்லலாம். சூப்பரான காலகட்டம் இந்த தனுசு ராசிக்கு சுக்கிரன் வக்ரம் அடைவதால்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.